இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் இன்று செய்து காமிக்கக்கூடிய ஆசனம் திரிகோண ஆசனம் நிலை 1. திரிகோண ஆசனம் ஒரு 2-3 நிலைகள் ஏற்கனவே செய்து காமிச்சிருக்கோம். இது வந்து ஒரு பக்கவாட்டில் ஒரு காலை வந்து நேராக வச்சுட்டு ஒரு கால் பக்கவாட்டில் வச்சு செய்யக்கூடிய ஆசனம் வந்து இந்த ஆசனம் வந்து திரிகோண ஆசனம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கோடை காலம்லாம் இப்போ முடிஞ்சிட்டு கோடை காலம் முடிஞ்சு வந்து இப்போ வந்து மழைக்காலம் காற்றடி நாள் நடந்துக்கிட்டு இருக்குது. மழைக்காலம் ஆரம்பிக்க இருக்கிறது. அதனால் உணவில் வந்து ஒரு பழம் வந்து சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும். அது வந்து ஒரு ஆரஞ்சு வகை சேர்ந்தது சாத்துக்குடி. நம்ம சாத்துக்குடி அதிகமாக நம்ம ஜூஸ்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? அந்த சாத்துக்குடியை வந்து நம்ம வந்து எப்படி சாப்பிட்ணும்னா, நம்ம வந்து ஐஸ் கட்டிலாம் போடாமல் சாத்துக்குடி நல்லா புழிஞ்சு நாட்டு சர்க்கரை அப்படின்னா அச்சு வெல்லம், இல்லைன்னா பனக்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி, இப்படி நம்ம வந்து நம்ம உள்ளுக்கு நம்ம வந்து அதை வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சளி பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பட்டியை வந்து அதோடு சேர்ந்து சாப்பிட்றப்ப அது எதோடு சேர்ந்து சாப்பிட்டாலும் நம்ம வந்து நம்ம நரம்புகள்லாம் வந்து நாடி நரம்பு, அது மட்டும் இல்லாமல் எலும்புகள்லாம் நம்ம உறுதியாக இருக்கிறதுக்கு இந்த கருப்பட்டியை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம எலும்புலாம் நல்லா பலமாக இருக்கும். இந்த அதோடு சேர்த்து இந்த இதில் கலந்து சாத்துக்குடியில் கலந்து ஜூஸாக நம்ம சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா சாத்துக்குடி வந்து சளி பிடிக்கும்னு தான் நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை, சாத்துக்குடி வந்து ஜூஸாக நம்ம வந்து நம்ம ஜீனிலாம் சேர்க்காம நாட்டு சர்க்கரை அச்சோடெலாம் சேர்த்து நம்ம குடிச்சு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து கோடைக்காலம்லாம் முடிஞ்சு கிளைமேட்டு மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் சில பேருக்கு வந்து சளி பிடிக்கும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பார்த்து உடம்ப வந்து சளி பிடிக்காமல் வச்சுங்க. சளி பிடிக்கிறது வந்து சில பேருக்கு சளி பிடிக்குதா, சளி பிடிக்கிறதுனால என்ன பண்ணணும்னா அந்த மூக்கில் அந்த உள்ள தேவையில்லாத கழிவுகள்லாம் வெளியேற்றுறதுக்கு தான் சளி பிடிக்குது. சளி பிடிக்கிறதும் ஒரு நல்ல விஷயந்தான். அது வந்து சளி பிடிச்சி பெருசாக வந்து நம்ம ஜுரங்கிறோம் அதுமாரி வராமல் நம்ம பார்த்துக்க வேண்டியதான். சளி பிடிக்கிறது வந்து சில பேருக்குலாம் அடிக்கடி சளி பிடிக்கும். சளி பிடிக்கிறதும் நம்ம உடம்புல உள்ள கழிவுலாம் அந்த சளி மூலியமாக வெளியேறதுக்கு தான் அந்த சளியெலாம் பிடிக்குது. அதனால் பெரிய லெவலுக்கு நம்ம சளி பிடிக்காமல் அந்த உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும்னா இதுமாதிரி சாத்துக்குடி ஜூஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த சளியெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து குறைகின்றன. இப்போ வந்து திரிகோண ஆசனம் நிலை 1. இந்த ஆசனம் திரிகோண ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொண்டு இந்த ஆசனத்தை செய்து காமிக்க இருக்கிறோம். உடலை இயல்பு நெறியில் வைக்கிறது இந்த ஆசனம் செய்து வந்தான். அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தை ஊக்குவித்து நரம்பு சோர்வை நீக்குகின்றன. பசியை தூண்டி மலச்சிக்கலை போக்குகின்றன இந்த ஆசனம் செய்து வந்தால். அது மட்டும் இல்லாமல் இடுப்பு பகுதியில் உள்ள சில பேருக்கெல்லாம் இடுப்பு பகுதியில் வந்து ஊழ சதெல்லாம் இருக்கும். இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தோம்னால் அந்த ஊழ சதெல்லாம் வந்து குறைக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடை பகுதியெல்லாம் நல்லா அழகான தோட்டம் அமைக்கிறதுக்கு இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் நல்லா பலனடையும். அது மட்டும் இல்லாமல் காலுக்கு வந்து கை கால்கள் நல்லா உறுதி பெறுகின்றன. இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் இந்த விளையாட்டுத்துறையில் உள்ளவங்களாம் நல்லா சிறந்து விளங்குறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன இந்த திரிகோண ஆசனம். சும்மா ஒரு எளிய பயிற்சி செய்து முடித்துவிட்டு செய்து காமிக்க இருக்கிறோம். 1 2 3 4 5. ஒரு காலை அப்படி நேராக வச்சுட்டு ஒரு காலை அப்படி திருப்பி வச்சுக்கிட்டு இந்த கையை அப்படி வச்சுட்டு இதான் இந்த நிலையில் இருக்க வேண்டும்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி அருமைங்களா.
ஓய்வு. இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். எந்த ஆசனம் செஞ்சாலுமே சரி, நம்ம ஆசனம் செய்து சும்மா கொஞ்சம் ஓய்வு, சிறிது ஓய்வு எடுத்தோம்னா நம்ம உடம்பு வந்து களைப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த சிறிது ஓய்வு கொடுக்குறோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில பழங்கள் பற்றிய தகவல்கள் அல்லது வந்து மூலிகை ஏதோ ஒரு தகவல்கள் கேட்டு தெரிந்து கொண்டு திரிகோண ஆசனம் நிலை 1 இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம்.
சரிங்களே, இந்த பழமொழியில் பற்றி சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை பற்றி, ஏன்னா அது வந்து நம்ம இயற்கை ஒன்றிய பழமொழி, அதை தவறாக இப்போ உச்சரித்து அதுக்கான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை ஒரு இதாக சொல்லிவிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, பழமொழி இருக்கா, கேட்டிருக்கீங்களா ஜெய்?
கேட்டுங்க.
அந்த யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். என்ன அர்த்தம்னா, இந்த பழமொழி வந்து உருமாறிடுச்சு. என்ன அப்படின்னா எப்படின்னு கேளுங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தால் அவனுக்கு ஒரு காலம் வந்தால் எனக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவனுக்கு ஒரு நிகழ்ச்சி வந்தால் எனக்கு ஒரு காலம் வராதா, அவன் ஒரு நல்லா வளரும்போது நான் ஒரு நாள் வர மாட்டேனா அப்படின்னு சொல்லி சாதாரணமாக இப்போ கடந்து போயிட்டுருக்கோம். அந்த யானைக்கும் பூனைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஆனை ஆனை புரியுதா இல்லைங்களா? ஆனைங்கிறது தான் ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்பது தான் ஆனை பூனை, சரிங்களா? ஒரு காலம் வரும் என்பது உண்மையான பழமொழி. ஆ என்றால் ஆவினம், ஆவின் பால் மாரி ஆவினம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆவினம். ஆவினம் என்றால் பசு கூட்டம். அதாவது என்ன விஷயம்னா, பசு கூட்டம் இருக்குங்களா, ஆவினம்னா ஒரு பசுவோட கூட்டமாக இருக்கிறது தான் ஆவினம் தான். பசுப்பாலிருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை தான் இளமை காலத்தில் சாப்பிட்டு வந்தால் உடல் நல்லா நல்லா வனப்பாக புஷ்டிக்குன்னு சொல்லுவாங்களா, நல்லா குண்டாக இருப்பாங்க, வனப்பாக இருப்பாங்கங்கிறது தான் அது. அந்த ஆணையை சாப்பிட்டா அப்படி இருக்கலாம், நல்லா புஷ்டிக்காக இருக்கலாங்கிறது தான் ஆணை. நீங்கன்னா பசுவோடலேருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை தான் ஆணைன்னு சொல்லுவாங்க. பூனை என்றால் என்னென்னா பூவிலேருந்து கிடைக்கக்கூடிய தேனை தான் முதுமை காலத்தில் நல்லா சாப்பிட்டா பூனை அப்படின்னு சொல்லி அதை தான் பூனை. அதை அந்த தேன் மகரந்தத்தையும் இருக்கப்பட்ட தேனை அதை எடுத்துக்கிறது தான் பூனைன்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்று கூறியிருக்காங்க. அதாவது இளமை காலத்தில் பாலையும் நெய்யையும் சாப்பிட்டா, முதுமை காலத்தில் நெய் சாப்பிட்டா, அது தேனை சாப்பிட்டா உடலுக்கு நல்லது. ஏன்னா வயதாக வயதாக பால் வந்து ஒற்றுக்கொள்ளாது, அது இளமையில் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி இப்பழமொழி யானைக்கும் பூனைக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற உணர்ந்துங்க. யானைக்கும் பூனைக்கும் சம்மந்தம் இல்லை. அதை வந்து நம்ம ஆள் என்னாச்சு திருச்சி இது பண்ணிட்டாங்க. அதை தான் நம்ம சொல்லியிருக்கோம். என்ன என்ன ஜெய் புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன செய்கிறோன்னா ஆனைனா என்ன, பூனைனா என்ன, நீங்கள் சொல்லுங்கள்.
பசு பால்லேருந்து எடுக்கப்பட்ட நம்ம நெய்யை வந்து நம்ம சிறு வயதில் நம்ம வந்து உடம்புக்கு வந்து சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பெருசாக அந்த சளி பிடிக்காது, மற்ற பிரச்சனைலாம் இருக்காது. ஆனால் வயசான காலத்துலனா நம்மளுக்கு வந்து அதெல்லாம் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சளி பிடிக்கும், உடம்பு ஏற்றுக்காது, செரிமானம் ஆகிறதுக்கு லேட்டாகும். அதுக்காக தான் இளம் வயசில் சாப்பிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேன் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து மிகவும் அற்புதமான பயன் தரக்கூடிய ஒரு அருமருந்தாக தான் இருக்குது. அது சுத்தமான தேன் வந்து நம்ம கிடைக்கிறதில்ல. அது சுத்தமான தேனை வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை வாங்கி நம்ம வந்து உணவில் வந்து சேர்த்துக்கணும். நம்ம மருந்தாக நிறைய விஷயத்துக்கு வந்து அந்த தேன் வந்து பயன்படுது. முடிஞ்சளவு நல்ல தேனை வந்து வாங்கி பயன்படுத்தி நல்லா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த நெய் வந்து அதிகமாக நம்ம உணவெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சுத்தமான நெய்யை வந்து உடம்புல கொடுத்தோம்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழிவகுக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தேனை வந்து நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். ஒரு மருந்தாவோ ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம சுத்தமான தேனை நம்ம வாங்கி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பங்கு வகிக்கின்றன. முடிஞ்சளவு ஆரோக்கியமாக வாழணும்னா நம்ம வந்து உடற்பயிற்சி மட்டும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான உணவு வந்து ஆரோக்கியமான உணவு மட்டும், அது மட்டும் இல்லாமல் பாட்டிலில் உள்ள இந்த கூல்ட்ரிங்க்ஸு அந்த ஐட்டம்லாம் சாப்பிடாம நம்ம வந்து மண்பானை தண்ணியெலாம் அதிகமாக குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீர் வந்து நம்ம அதிகமாக குடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 3 லிட்ரு 4 லிட்ரு வரைக்கும் நம்ம அதிகமாக கொடுத்தோம்னா நம்ம உடம்புல உள்ள கழிவெல்லாம் வெளியேற்றத்துக்கு தான் நம்ம நீர் அதிகமாக அருந்த வேண்டும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நம்ம அதிகமாக வேர்க்கிறதில்ல. ஏன்னா வந்து எல்லாம் ஏசி ரூமில் உட்காந்து தான் வேலை பார்க்குறோம், அதனால் வேர்க்கிறதில்ல. ஏன்னா நம்ம அதிகமாக வேர்த்துச்சுன்னா வந்து நம்ம கழிவுகள் வந்து நம்ம அந்த வேர்வை மூலமாக நம்ம வந்து வெளியில் போடும். அதுக்கு தான் இப்போ வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதுக்காக தான் நம்ம தண்ணி அதிகமாக குடித்தோம்னா நம்ம சிறுநீர் வழியாக நம்மளுக்கு கழிவுகள்லாம் வெளியேறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கின்ற. அதனால் முடிஞ்சளவு அதிகமாக தண்ணீர்லாம் அதிகமாக முடிஞ்சளவு குடிங்க. குடித்தா தான் நம்ம உடம்புல உள்ள கழிவுகள்லாம் வெளில நீக்கப்படுகின்றன. ஆனால் நம்ம சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அது அதிக நேரம் முடிஞ்சளவு இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து யூரின் வருதுன்னா அதை அடக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்துச்சுன்னா உடனே போயிடணும். நம்ம கழிவுகளில் வந்து அது வரத்துக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா நம்ம உடனே நீக்கிடணும். அதை வந்து நம்ம தேக்கிலாம் வச்சோம்னா தான் நம்மளுக்கு உடம்புக்கு வந்து அதிக நோய்கள்லாம் அதிகம். அதுமாரி நம்ம மலம் வந்து நம்மளுக்கு வருதுன்னா அதை வந்து முடிஞ்ச அளவு நம்ம அடக்கி வைக்கக்கூடாது. நம்ம உடனே நம்ம போயிடணும். அது வந்து நம்ம தேக்கி வைக்க தேக்கி வைக்க தான் நமக்கு வந்து அதிகமான நோய்கள் வந்து நம்மளுக்கு உடம்புல வந்து ஏற்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் காலப்போக்கில் வந்து மலச்சிக்கலாக போயிடுங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து கழிவு வந்து நம்மளுக்கு உடம்பு வந்து உணர்த்துச்சுன்னா நம்ம உடனே கழிவை வந்து நம்ம வெளியேற்ற வேண்டும். அதுமாரி நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் காலைல ஏஞ்ச உடனே நம்ம மலம் கழிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம காஃபியோ டீயோ எதுவுமே சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு உணவுமே எடுத்துக்கக்கூடாது. நீர் அருந்த வேண்டும். நீர் அருந்தினோம்னா நம்ம வாயில் அந்த உமிழ் நீரோட கலந்து காலைல ஏஞ்சி பல் விளக்காம யார் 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 சில பேர் பாக்கு புகையில இந்த வெத்தலை பாக்கெல்லாம் போடுறாங்க, அவங்களாம் தவிர்த்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இந்த வாயில் இந்த பீடா அது மாதிரி டைம் போடாமல் இருக்கிறவங்க காலைல ஏஞ்ச உடனே நம்ம வெறும் வயிற்றில் பல்லாம் விளக்காம நம்ம அந்த தண்ணியை குடித்தோம்னா நம்ம அதில் உள்ள அந்த அமிலம்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து உள்ளே சென்று நல்லா கழிவுகள்லாம் நீக்கிறதுக்கு வந்து முக்கிய பங்கு வகிக்கும். சில பேருக்கு நைட்டில் வந்து தூங்குறப்ப வந்து வாயில் வந்து சுரக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா துப்பி துப்பிட்டு வந்துட்டு படுப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள வந்து வாயிலேருந்து அது இயற்கையாகவே வந்து நம்ம உடம்பு வந்து வாயில் வந்து சுரக்க வைக்கிறது. அதை நம்ம வந்து நம்ம தாராளமாக முழுங்கிடலாம். நம்ம பாக்கோ புகையிலையோ போட்டால் தான் அதை வந்து முழுங்கக்கூடாது. நம்மளுக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லைன்னா அந்த உமிழ்நீரை வந்து நம்ம வந்து உள்ளுக்கு வந்து முழுங்கல. ஏன்னா நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து அதுவே நம்மளை வந்து உற்பத்தி பண்ணுது அது இயற்கையாகவே. அதனால் அந்த உமிழ்நீரை வந்து நம்ம தாராளமாக முழுங்கலாம். அதுமாரி காலையில் எழுந்திரிச்சி நம்ம பல் விளக்காம நம்ம தண்ணி வந்து தாராளமாக குடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மலம்லாம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம பல் விளக்கலாம். இந்த ஸ்டெப்டை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ திரிகோண ஆசனம் நிலை ஒன்று செய்து காமித்து விட்டு நிறைவு செய்ய இருக்கிறோம். 1 2 3 4 5. இந்த இடத்துக்களை அப்படி நேராக வச்சுட்டு வலது காலில் அப்படி திருப்பி வச்சுக்கிட்டு இந்த கையை வச்சுக்கிட்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி அர்ஜி அவர்களே.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம்.
ThirigonaAsanaAsana-1. இந்த ஆசனம் வந்து மிகவும் எளிமையான ஆசனம் தான். சிறு குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர் வரை அனைவருமே செய்யக்கூடிய ஆசனம் தான். நல்லா எளிமையான ஆசனம் தான். பலன்கள் வந்து அதிகம். நான் வந்து சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். இடுப்பு பகுதியெல்லாம் நல்லா வலுவடையக்கூடிய ஒரு ஆசனம் தான். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு கிளாண்ட் சம்மந்தமான நோயெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தால் அந்த பிரச்சனைலாம் நீக்கப்படுகின்றன. நிறைவாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறோம்.
இப்போ நம்ம என்னத்தை நெருங்கினா காத்தடி காலத்தை முடித்து அடுத்து மழைக்காலத்தை நெருங்கி போயிட்டுருக்கோம். இப்போ இந்த மழைக்காலத்தில் என்னென்னலாம் வரும் அப்படின்னா நோய்கள் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னா நம்ம வந்து சீரோச நிலையை மாறிக்கிட்டே இருக்கும். அந்த சீரோச நிலையில் மாதம் வருஷம் வருஷம் மாறும். அந்த நிலைக்கு உடலை மாற்றணும். அப்போ எப்படி மாற்றிக்கிறது? நம்மளே உடலை மாற்றிக்கணும். அப்போ தான், இல்லைன்னா இப்போது நோய்கள் வந்து தான் செய்யும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஜுரம் வந்துடும். இந்த காலம் வரும்போது ஜுரம் அடிக்கும். அடுத்து வந்து சளி பிடிக்கும். இது ரெண்டும் மிக முக்கியமான நோய்களாக இருக்கும். இது ரெண்டுமே போக்குறது எப்படின்னா எளிமையாக சொல்லிடலாம். ரெண்டுமே எப்படி போக்கலான்னா ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம உடலுக்கு இப்போ உடல் வந்து ஜுரம் அடிக்க ஆரம்பிக்குதுன்னா அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து உண்ணா நோன்பு தொடருங்க. உண்ணா நோன்புனா உண்ணா நோன்பு பசி, அதாவது தண்ணியே சாப்பிடாம இருக்குது உண்ணா நோன்பு இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து பழச்சாறு மட்டும் சாப்பிட்ற உண்ணா நோன்பு இருக்குது. தண்ணி மட்டும் சாப்பிட்றது தனியாக இருக்குது. அப்புறம் பழச்சாறு மட்டும் சாப்பிட்றது ஒன்றுமே சாப்பிடாம இருக்குது. இப்படி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஒன்றுமே சாப்பிடாம இருக்க வந்து நிறைய செஞ்சு பழக்கம் உள்ளவங்க மட்டும்தான் அதை எடுத்துக்க முடியும். தண்ணி கூட எச்சி விட முழுங்காமல் சாப்பிட்றவங்க. அப்புறம் தண்ணியை மட்டும் சாப்பிட்டுட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உண்ணா நோன்பு இருக்குது, அது பேர் நீர் உண்ணா நோன்புன்னு பேர். அப்புறம் வந்து பழ உண்ணா நோன்பு, அப்புறம் வந்து சாறு உண்ணா நோன்பு, பழச்சாறு உண்ணா நோன்பு, இப்படி எடுத்துக்கலாம். இந்த 4 வகையாக நம்ம பிரிச்சுக்கிட்டு எடுத்துக்கலாம். நம்ம என்ன செய்யலாம்னா முதல்ல பழச்சாறு உண்ணா நோன்பு எடுத்துங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் உடலுக்கும் கொஞ்சம் சத்து இருக்கும், மறுபடியும் நல்ல விஷயங்களை சொல்லி சேர்க்கக்கூடிய விஷயம் இருக்கும். அதனால் அந்தமாரி எடுத்துக்கங்க. அப்புறம் அதை பற்றியான விஷயங்களை இப்போ சொல்லிவிடுவோம். இப்போ இந்த உண்ணா நோன்பு இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, இப்போ இருக்கும்போது உண்ணா நோன்பு இருக்கீங்க, உங்கள் உடல் ஜுரம் அடிக்குது, உண்ணா நோன்பு இருக்கீங்க, இருக்கலாமானா கண்டிப்பாக இருக்கலாம். உண்ணா நோன்பு இருக்கலாம். இருக்கும்போது ரொம்ப அசைவாக இதாக இருக்குது அப்படின்னா நல்லா பழச்சாறு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. அந்த உடலில் உள்ள சத்துக்கள் அதிகரித்து அந்த தேவையற்ற உணவு செரிக்கிறதுக்காக நம்ம உடல் போராடிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். ஆனால் இந்த இதில் சாறுலாம் குடிக்கும்போது, பழச்சாறாக குடிக்கும்போது உடலுக்கு நல்லா தகுதியான தெம்பு கொடுத்துரும். அந்த இது குடிக்கும்போது ஈஸியாக அந்த ஜுரத்தையோ மற்ற விஷயத்தையும் ஈஸியாக விரட்டிட முடியும். இப்போ அந்த பப்பாளி பழம் இருக்குங்கள, ஜுரம் அடிக்குதுன்னா பப்பாளி சாறு இருக்குங்கள, அதை எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு இது பண்ணி புழிஞ்சி நல்லா அதை அடித்து மிக்சியில் போட்டு அடித்து நல்லா சாறாக புழிஞ்சி அதை குடிங்க. கொஞ்சம் சர்க்கரை போட்டுங்க, கொஞ்சம் கசக்கும் நல்லா. கண்ணை மூடிட்டு மருந்து தானே குடிச்சிட்டிங்கன்னா ஒரு பெரியவங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு குடிங்க, அதாவது ஒரு 100 மில்லி அளவுக்கு குடிங்க. சிறியவங்கன்னா ஒரு 25 மில்லி அளவுக்கு குடிங்க. குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஒரு 3 வேளை குடிச்சிட்டுங்க. அன்றைக்கி பொழுது நல்லா சாப்பிடுங்க, ஒன்றும் பரவாயில்ல சாப்பிடுங்க. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு குடிங்க, நல்லது உடலுக்கு. ஈஸியாக அந்த இதெல்லாம் ஜுரம்லாம் கட்டுப்படியாகும். மக்கிய அந்த ஜுரம் இருக்காது. அப்புறம் சளி பிடிச்சிதுன்னா ஒன்றுமே இல்லை. சளி பிடிச்சிதுன்னா நீ என்ன செய்யணும், சாதாரண தோசை, முடக்கத்தான் இலை, அந்தமாரி தோசைகளில் முடக்கத்தான் தோசை, அப்புறம் அந்த கண்ணால முருங்கை இலைங்கிற தோசை, இந்தமாரி தோசைகளாக எடுத்துக்கங்க. நல்லா கொஞ்சம் அதை அந்த மாவை போட்டு அதிலேருந்து ஏன்னா சாப்பிட்டே ஆகணுங்கிற கட்டாய சூழ்நிலை உள்ளவங்க இந்தமாரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். அப்புறம் நம்மள்ட்ட இந்த தூது இலைன்னு இருக்குது, அதை பிழிஞ்சு பசங்களுக்கு இலையை அரைச்சி இதை மாவோட சேர்த்து கொடுங்க. இந்த மாதிரிலாம் ஈஸியானது, ஏன்னா எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் மாவோடு சாப்பிடும்போது ஈஸியாக எடுத்துக்க முடியும், உடலையும் சீக்கிரமாக குணப்படுத்திக்க முடியும். நன்றி ஆர்ஜே. கடைசி கட்ட முடிவாக ஆர்ஜே அவர்களோட முடிவுரையும் வச்சுக்கலாம். நன்றி ஆர்ஜே அவர்களே.
ஆசிரியர் ஒருவர்கள் சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் சில டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த முடக்கத்தான் கீரைலாம் சாப்பிட்டோம்னா நம்ம வந்து சளி பிடிக்கிறது இல்லாமல் கைகாலெல்லாம் நல்லா வலுவூட்டக்கூடிய ஒரு மருந்தாக தான் இந்த முடக்கத்தான் இலையை வந்து கருதுக்கிட்டோம். அது வந்து கிராமத்தில் நிறைய இடத்துலலாம் கிடைக்குது. நல்லா ஆரோக்கியமான ஒரு உணவு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கீரை பற்றி சொன்னாங்க. அது வந்து சளி பிடிக்காமல் இருக்குது. கண்ணால முருங்கைக்கீரை அழைக்கக்கூடிய அந்த மரம் வந்து ஒரு முள்ளு முள்ளாக இருக்கும். அது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வந்து சிறு குழந்தைகளாக இருக்கிறப்ப சூட்டுக்கான்னு சொல்லிட்டு தேய்ச்சி தேய்ச்சி பக்கத்தில் உள்ள பசங்களுக்கு மேலாம் வைப்போம், கொஞ்சம் சுடும். அந்த மரம் தான், அந்த மரத்தோட இலை தான் கண்ணால முருங்கை என்று அழைக்கக்கூடியது. அதை வந்து நம்ம ஒரு வந்து தோசையில் ஊற்றி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா உரப்படையாக செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நம்ம உணவுகளை சேர்த்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சளியெல்லாம் வந்து கட்டுப்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ இவர் ஆசிரியர் சொன்ன மாரி நம்ம வந்து இந்த பப்பாளி இலையை வந்து நம்மளுக்கு ஜுரம் அடிக்குதுன்னு நம்மளுக்கே உடம்பு லைட்டாக அணத்துற மாரி இருக்கும். அதுமாதிரி டயத்தில் ஆரம்ப நிலையிலேயே நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு அடித்தோ அம்மியில் அரைச்சோ ஒரு டம்ளர், கால் டம்ளர், அரை டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து உணவில் ஒரு வேளை, ரெண்டு வேளை, மூணு வேளை தொடர்ந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஜுரம் இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஜுரம் அடிக்குதுன்னா சில பேருக்கெல்லாம் இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வெந்நீரில் கொஞ்சம் ஒரு அரை மூடி நம்ம ஒரு புழிஞ்சி நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா அதை குடித்தோம்னா நம்மளுக்கு சளி பிடிக்கிறதெல்லாம் நீக்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் சாத்துக்குடி வேறு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து சளியை போக்குறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தூது இலைன்னு சொன்னாங்க இல்லையா ஐயா, அது வந்து அந்த இலை வந்து கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம உணவில் ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம சேர்த்தோம்னா நம்மளுக்கு சளி பிடிக்காம இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை நல்லெண்ணெயில் போட்டு வதக்கிலாம் கூடிய சிறு குழந்தைகள், ஏன்னா மொறு மொறுன்னு ஒரு அப்பளம் மாரி ஒரு சுவையாக இருக்கும். அதுமாரி கூட கொடுத்தோம்னா கூட சிறு குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சளியை வந்து போக்குறதுக்கு வந்து நிறையா உணவுகள்லாம் இருக்குது. பழ வகை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காம இருக்கும். சில பேர் என்ன சளி பிடிச்சாலும் அதோடய நம்ம வெந்நீர்லாம் இல்லாமல் சில பேர் பச்சை தண்ணியே கொடுப்பாங்க. ஏன்னா உடம்பு வந்து அதேமாரி பக்குவப்படுத்துகிறாங்க. அதேமாரி உடம்பு வந்து நம்ம பக்குவப்படுத்திட்டோம்னா நம்ம சொல்கிறத கேட்குற மாரி நம்ம உடம்பு வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் வராது. அதை தெரிவித்து கொண்டு மகதிஷியின் தினம் ஒரு யோகா சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை ஒரு சிறப்பான ஆசனத்துடன் உங்களை சந்திக்க காத்து கொண்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.